Hi friends, welcome to my channel Homemaker's Ideas. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு ஸ்நாக் ரெசிபி, அவல் மிக்சர். இந்த ரெசிபி நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வரைக்கும் ஸ்டாக் பண்ணி கூட யூஸ் பண்ணலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியானதும் கூட. ஸோ இந்த மிக்சர் எப்படி செய்யணும், அதுக்கு என்னெல்லாம் தேவைப்படும் எல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மறக்காதீங்க. ஃபஸ்ட்டு தேவையானதெல்லாம் பார்த்துடலாம். இதில் சுகர் பவுடர், இது சுகரை வந்து மிக்சி ஜாரில் போட்டுட்டு ஒன்று பாதியமாக பொடிச்சு எடுத்தது ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதில் பூண்டு பார்த்திங்கன்னா ஏழுலேருந்து எட்டு நம்பர் எடுத்திருக்கேன். அதையும் தோலோடையே ஒன்று பாதியமாக தட்டி வச்சுருக்கேன். கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். ட்ரை கிரேப்ஸ் ரெண்டு டேபிள் ஸ்பூன், ட்ரை கோகனட் ரெண்டு டேபிள் ஸ்பூன். இதை துருவி போடுறதை விட இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணிட்டு போட்டோம் அப்படின்னா அது எண்ணெயில் ஃப்ரை ஆகிட்டு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். பாதாம் ரெண்டு டேபிள் ஸ்பூன், கேஷ்யூநட் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். Red chilli powder half spoon, turmeric powder half spoon எடுத்திருக்கேன். சால்ட்டு தேவையான அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவல், இது வந்து டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் அளவுக்கு எடுத்திருக்கேன். கெட்டி அவல், நம்ம அவல் உப்புமாலாம் செய்வோம் பார்த்திங்களா, அந்த அவல் தான் இது. நல்லா கெட்டியாக இருக்கும். அந்த அவல் எடுத்திருக்கேன். டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் அளவுக்கு எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலையும் ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலையும் எடுத்திருக்கேன். டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் வரைக்கும் நீங்கள் அவல் எடுத்தீங்கன்னாவே நம்ம ரெடி பண்ணுற மிக்சர் பார்த்திங்கன்னா ஒன் கேஜி வரைக்கும் வரும். ஸோ இதெல்லாம் தான் நமக்கு தேவைப்படும். இப்போ அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதில் rice bran oil half litre அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா கெட்டியான பாத்திரமாக இருந்துச்சுன்னா இது செய்யறதுக்கு நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு கிரவுண்ட் நட் நான் ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி உள்ள ஃபில்டர் வச்சுட்டு நம்ம அதில் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஃப்ரை பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம டைரெக்டாக அப்படியே ஆயிலில் போட்டுட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கிறோம் அப்படிங்கும்போது ஒரே டைமில் எல்லாத்தையும் நம்ம எடுக்க முடியாது. ஸோ அப்போ ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாதிரி கலரில் வந்து ஃப்ரை ஆகிட்டு வரும். இந்த மெத்தடில் ஃப்ரை பண்ணோம் அப்படின்னா எல்லாமே ஒரே மாதிரி ஃப்ரை ஆகிட்டு கலர் கூட பார்த்திங்கன்னா ஈவனாக இருக்கும். வேர்க்கடலை நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் மேலே இருக்கிற ஸ்கின் பார்த்திங்கன்னா அப்படியே ஓப்பன் ஆகும். அந்த மாதிரி ஆச்சுனாவே ஃப்ரை ஆகிட்டுன்னு அர்த்தம். நம்ம அதை எடுத்துடலாம். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணுறதெல்லாம் எடுக்கும்போது நம்ம என்ன தான் வெயிட் பண்ணாலுமே கூட இன்னும் கொஞ்சம் ஆயில் எக்ஸஸாக இருக்க தான் செய்யும். ஸோ அதையும் ஃபில்ட்ரு பண்ணுறதுக்காக நம்ம கீழே ஒரு பிளேட் வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி பேஸ்கெட் மாதிரி இருக்கும் இல்லையா, அது வச்சுட்டு அதில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா அது நிதானமாக ஆயில் வந்து இருந்தாலுமே கூட வெளியில் வந்துடும். நெக்ஸ்ட்டு பொட்டுக்கடலையும் ஃப்ரை பண்ணிக்கலாம். இது எல்லாமே சின்ன சின்னதாக இருக்கிறனால நம்ம ஃப்ரை ஆனதுக்கப்புறம் எடுக்கும்போது வந்து ஒன்று ஒன்று வந்து சில சமயம் கரிஞ்சு கூட போய்டும் லாஸ்ட்டில் எடுக்கிறதுக்குள்ளே. ஸோ இந்த மாதிரி மெத்தடில் நம்ம பண்ணுறது தான் நமக்கு பெஸ்ட்டாக இருக்கும். பொட்டுக்கடலையோட கலர் கூட லைட்டாக சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டைம்லேயே நம்ம எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு பாதாம் ஃப்ரை பண்ணிக்கலாம். இது எல்லாம் ஃப்ரை பண்ணுற வரைக்குமே ஸ்டவ் பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் நம்ம ரெடி பண்ணணும். ஆயில் ஃபஸ்ட்டு ஹீட் ஆகுது பார்த்திங்களா, அந்த சூடே நமக்கு போதுமாக இருக்கும். இல்லைன்னா சீக்கிரமாக கரிஞ்சு போயிடும். இது எல்லாமே ஆயிலோட ஹீட்டு கூட மீடியமாக தான் இருக்கணும். அப்போ தான் நம்ம ஃப்ரை பண்ணுறது எல்லாமே நிதானமாக ஃப்ரை ஆகிட்டு வரும். ஆறுனதுக்கு அப்புறமேட்டுக்கு நல்லா கிறிஸ்பாக இருக்கும். நம்ம மிக்சர் சாப்பிடும்போதுமே கூட நடு நடுவில் வந்து இந்த பாதாம் கேஷ்யூ எல்லாம் வரும்போது கூட நல்லா கிறிஸ்பாக இருக்கும்.
இது போல் எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மிக்சர்லாம் நீங்கள் ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா ட்ரை கிரேப்ஸ் மிஸ் பண்ணாமல் போடுங்க, ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும் அது சாப்பிடும்போது. அதே போல் ட்ரை கோகோனட்டும் அது சும்மா சாப்பிட்றத விட இந்த மாதிரி ஃப்ரை ஆகிட்டுது அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் ஜஸ்ட் அப்படியே எண்ணெயில் வச்சுட்டு எடுத்தோம்னாவே போதும், ஃப்ரை ஆகிடும். பூண்டும் கருவேப்பிலை ஃப்ரை பண்ணும்போது மட்டும் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா அது ஈரம் இருக்கிறனால எண்ணெயில் போட்டோன்னே அது வெடிக்கிற மாதிரி இருக்கும். மிக்சருக்கு டேஸ்ட்டும் நல்ல ஃப்ளேவரும் கொடுக்கறது பூண்டு தான், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் நம்ம ஃப்ரை பண்ணும்போது இதனுடைய ஃப்ளேவர் எல்லாமே வந்து அந்த எண்ணெயில் இறங்கிடும். இதுக்கப்புறமே நம்ம லாஸ்ட்டில் தான் வந்து அவல் ஃப்ரை பண்ணுவோம். அந்த மாதிரி பண்ணும்போது அந்த அவலில் வந்து இதனுடைய ஃப்ளேவர் எல்லாமே சேர்ந்து வரும். ஸோ சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணது எல்லாத்தையுமே இந்த மாதிரி அகலமான பாத்திரத்துக்கு நான் மாற்றிட்டேன். அகலமாக இருந்துச்சுன்னா தான் நம்ம அவல் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு போட்டு மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு அவல் ஃப்ரை பண்ணிக்கலாம். அவல் ஃப்ரை பண்ணும்போது ஆயில் வந்து நல்ல சூடில் இருக்கணும். ரொம்ப சூடாக இருந்தால் மட்டும்தான் சீக்கிரமாகவே பொரிஞ்சு வந்துடும். மீடியம் ஹீட்டில் இல்லைன்னா ரொம்ப சூடாக ஆறி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அவல் போட்ட உடனே கெட்டி ஆகிடும். அவலுக்கு முன்னாடி ஃப்ரை பண்ணுற வரைக்கும் ஆயில் மீடியம் ஹீட்டில் தான் இருக்கணும். அவல் ஃப்ரை பண்ணும்போது மேக்ஸிமம் ஹீட்டில் நம்ம வச்சு ஃப்ரை பண்ணணும். அவல் கூட எல்லாமே ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். கொஞ்சம் கூட ஆயிலே அதில் இருக்காது. இது ஆயில் அதிகமாக இல்லாதனால தான் நமக்கு வந்து மோர் தென் ஃபிஃப்டீன் டேஸ் கூட இதை வச்சு நம்ம சாப்பிட்லாம். அவல் வந்து இப்போ கம்ப்ளீட்டாக ஆறல, கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. இந்த ஸ்டேஜ்லேயே நான் வந்து red chilli powder, turmeric powder, salt எல்லாத்தையுமே போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். இந்த ஸ்டேஜில் நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா எல்லாத்தோடையும் ஈஸியாக அதை ஒட்டிக்கும். ஸோ அதனால் வந்துட்டு இப்போவே நான் அதெல்லாம் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். அவல் குவான்டிட்டி அதிகமாக இருக்குது அப்படிங்கிறனால காரம் வந்து அவலில் போட்டு ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே நட்ஸ் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது போல் காரம் எல்லாம் ஒன்றோட ஒன்று கலந்ததுக்கு அப்புறமே நம்ம இந்த அவலை வந்து நட்ஸ் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்நாக் ரெசிபி வந்து செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. நிறைய நட்ஸ் எல்லாம் போட்டு செய்திருக்கோம் அப்படிங்கிறனால ரொம்ப ஹெல்த்தியானதாக இருக்கும். இந்த ஸ்நாக் ரெசிபி செய்யறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் இருந்தாவே போதும். ஏன்னா நம்ம எடுத்துருக்கிற பொருள் எல்லாமே ஃப்ரை ஆகிறது வந்து சீக்கிரமாகவே ஆகிடும். ஸோ அதனால் சீக்கிரமாகவே நம்ம ரெடி பண்ணிடலாம். ஃப்ரை பண்ண அவல் நட்ஸ் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமே லாஸ்ட்டில் நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா சுகர் பவுடர், அதை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மிக்சரோடைய ஹைலைட்டே நம்ம இந்த சுகர் பவுடர் ஆட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதுதான் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ட்ரை கிரேப்ஸ் அப்புறம் சுகர் பவுடர் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கனால மிக்சர் சாப்பிடும்போது அங்கங்கே வந்து புளிப்பு டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஸ்வீட் டேஸ்ட் வரும், காரம் வரும். ஸோ நம்ம சாப்பிடும்போது எல்லா டேஸ்ட்டையும் நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். ஸோ மிஸ் பண்ணாமல் நீங்கள் கூட ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்க லீவில் இருக்காங்க இல்லைன்னா படிக்கிற பசங்களுக்குமே கூட ஸ்நாக்ஸ் தேவைப்படும். அந்த டைமில் காரமாக சாப்பிட்றதுக்கு ஏதாவது வேணும்னு கேட்கும்போது இந்த மாதிரி ஸ்நாக்லாம் நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே நல்லாயிருக்கும், ஹெல்த்தியானதாகவும் இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.